ரொம்ப கோவமாக சரவணன் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன இந்த சரவணன் வந்தால் சாப்பிட கூட வரவே இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே, ரூமில் ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்காங்களோ என்னமோ தெரியலன்னு சொல்லிட்டு சரவணன் சரவணன் கொஞ்ச நேரம் தட்டி பார்க்குறாங்க. தூங்கிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நீக்கிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு என்னடா சரவணன் கூப்பிட்டுட்டே இருக்கேன் காது கேட்கலையே உனக்கு, எங்கே மயில காணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவாம்மா வெளில போயிருப்பா வந்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறா, ரொம்ப நேரம் ஆச்சு காணா, மணி வேறு நைட்டு 7 ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சரவணன் தோணுது, காலையில் நாம கூட்டிகிட்டு போனோம், அதுக்கப்புறம் இன்ன வரைக்குமா வராமல் இருக்கா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. சரி இந்த காஃபி குடிச்சிட்டு என்னன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பாரு மயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து மயிலோடைய ஃபோனுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் கால் பண்ணி பார்க்குறாங்க. கால் பண்ணி பார்த்தா ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருது. என்னன்னு தெரியல, ஃபோன் வேறு சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படி எங்கே போயிருப்பா, அவங்க வீட்டுக்காக தான் போயிருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு மயில் அங்கே வந்திருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே தம்பி, அங்கே மயில் இங்கெல்லாம் வரலைங்களே மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லி ஏன் எங்கே போனால் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி போய் கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த பக்கத்தில் தான் கடைக்கு போனால் இன்னும் வரல, சரி ஒருவேளை அங்கே வீட்டுக்கு வந்துருப்பாளான்னு நினச்சிட்டு தான் கால் பண்ணேன், ஒன்றும் இல்லை பதறப்படாதீங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ண சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மயிலோடைய அம்மா அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, என்னாச்சுன்னு தெரியலையே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, காலேஜ் சர்டிஃபிகேட் விதியை விஷயமா நேற்று கூட பேசிட்டு இருந்தா, ஏதாவது பிரச்சனையா என்னமோ மாட்டிக்கிட்டாலும் என்னமோ தெரியலையேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, அப்படி இருந்தால் மாப்பிள்ளை தம்பி ஏதாவது சொல்லியிருப்பாரல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கால் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ ஃபோன் சுவிச் ஆஃப்னு தான் வருது. என்னங்க மயில் ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. திரும்பவும் மாப்பிள்ளைக்கே ஃபோன் பண்ணி என்னங்க மாப்பிள்ளை ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருது, எங்கே போனால் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன், வைங்க ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அடுத்த சரவணன் கோமதிக்கிட்ட போய் அம்மா மயிலோடைய ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருது, என்னன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா காலையில் நீ அவளும் ஒன்றா தானே எங்கேயோ போனீங்க, எங்கேயோ காலேஜ் வரைக்கும் போகிறேன்ட்டு போனீங்க, அதுக்கப்புறம் நீ மட்டும் தான் வந்த, சரி அவளுக்கு ஏதாவது வேலையாக இருக்கும் விட்டு வந்திருப்ப காலேஜில் அப்படின்னு சொல்லி நினச்சேன் நான். இப்போ என்னடா வந்து கேட்டால் ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருதுங்கிற, என்னதான் ஆச்சு, என்ன ரெண்டுத்துக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சும் பார்க்குறாங்க காணா. சரவணனுக்கு மீண்டும் வந்து இங்கே கோமதி கால் பண்ணுறாங்க. என்னடா மயில் கிடைச்சாலே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மதமாக பார்த்துட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த காலேஜுக்கு போகிறாங்க. காலேஜுக்கு போயிட்டு இங்கே தானே கடைசியாக விட்டுட்டு போனோம், என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் வாட்ச்மேன்ட்ட கேட்குறாங்க. இங்கே ஒரு பொண்ணை நான் காலைல கூட்டிகிட்டு வந்திருந்தேங்க, அவங்க என் ஒய்ஃப் தான், இங்கே தான் விட்டுட்டு போயிருந்தேன், அதுக்கப்புறம் எங்கே போனாங்க நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறாங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் அழுதுகிட்டே அப்படியே அந்த பக்கம் நடந்து தான் போனாங்க, என்னன்னு தெரியல, நான் கூட ஏமா ஏமான்னு கூப்பிட்டு எதுவுமே பேசாமல் தான் போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் சைடாக போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் தேடி பார்க்குறாங்க. அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க ஃபோட்டோ காமிச்சு கேட்குறாங்க. ஒருத்தர் நான் பார்க்கலையேன்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே போனால் என்னாச்சுன்னு தெரியலையே, ஃபோன் வேறு சுவிச் ஆஃப்னு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, கம்முனு போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா, சரி இது வேலைக்காகாது, நம்ம எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் தேடினா தான் வேலைக்காகும், எங்கேயாவது இது மனசுக்கு இது கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது இது போய் ஏதாவது பண்ணிட்டாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி போய் கதிருக்கும் கூப்பிடுறாங்க. செந்திலுக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் எல்லாருமே 2-3 பேருமே வந்து 3 பக்கம் தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. பாண்டியன் கோமதிட்டு கேட்குறாங்க, என்ன நடந்தது கோமதி, நீ வீட்டில் தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க காலையில் ஏதோ சர்டிஃபிகேட்டுன்னு ஏதோ வந்து காலேஜுக்கு போய் ஏதோ பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, 2 பேரும் கிளம்பி போனாங்க, திரும்ப வந்து இவன் மட்டும் தான் வந்தான், வந்துட்டு ரூமில் ரொம்ப நேரம் இருந்தான், நான் கூட திரும்ப மயில் வந்துட்டா போல இருக்கு, வெயிலில் வெளியில் போயிட்டு வந்ததுக்கு 2 பேரும் டயர்டாக தூங்குறாங்களா என்னமோ சொல்லிட்டு தான் சரி காஃபி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அது ரொம்ப நேரம் கழிச்சு தான் போய் கதவை தட்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் சரவணன் மட்டும் தான் இருந்தான். எங்கே மயிலுன்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் தான் சரவணனுக்கும் தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் அவன் தேடிட்டு போயிருக்கிறானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கோமதி இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, எங்கிட்ட எதுவுமே ஏன் ஃபோன் பண்ணி சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லைங்க நான் என்ன நினச்சேன், அவங்க அம்மா வீட்டுக்கு இது விட்டு வந்திருப்பானா இருக்கும் தெரியல அப்படின்னு சொல்லி நினச்சேன். சம்மந்திக்கு ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேயும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிக்கிட்டு இங்கெல்லாம் மயில் வரலன்னு சொல்கிறாங்க. என்னாச்சு என் பொண்ணை காணாமான்னு சொல்லிட்டு பதறி போய் அவங்களும் வீட்டுக்கு வராங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, சரவணன் எல்லாருமே தேட போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி கம்முன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோடைய அம்மா சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லாம் வேண்டாங்க, இருங்க, எங்கேயாவது இருப்பா வந்துருவா, ஏதாவது கோயிலுக்கு இது போயிருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே சம்மந்தி காலையில் போயிட்டு இவ்வளோ நேரம் அவள் கோயிலுக்கு போக மாட்டா, அப்படியே போனாலும் ஏதாவது ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வர்றதுக்கு அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்குறாங்க, ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க சரவணனுக்கு செந்திலுக்கு எல்லாத்துக்குமே. அப்போ மயில் கிடைக்கலங்கிற நியூஸ் மட்டும் தான் கிடைக்குது. இதை பார்த்துட்டு பழனி சொல்கிறாங்க, மாமா இதுக்கு மேலே நம்ம டிலே பண்ண வேண்டாம், நம்ம பொம்பளை புள்ள விஷயம் வேறு, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா வரட்டும், சரவணனை கூட்டிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், சரவணன் அப்படியே அங்கே போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லலாம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணுறப்ப சரவணன் ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு டே அப்படியே ஸ்டேஷனுக்கு வந்துடுடா, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு 10 நிமிஷம் டைம் கொடுங்கப்பா, இங்கே பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் எல்லாம் தேடி பார்த்துட்டு அப்புறம் போகலாம்ப்பா, அவசரப்பட வேண்டாம், ஸ்டேஷனுக்கு கேஸுன்னு போயிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை தான்ப்பா, ஒரு நிமிஷம் இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. வச்சுட்டு பக்கத்தில் தேடி பார்க்குறாங்க. அப்போ ஒரு கிணத்து பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு மயிலு மயிலுன்ட்டு போகிறாங்க. ஏங்க நீங்கள் தான் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, இனிமேல் நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீங்கள் பக்கத்தில் வந்துட்டீங்கன்னா அந்த கிணத்துலேயே குதிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. என்ன மயில் இப்படி பேசுகிற, காலையில் ஏதோ கோவத்தில் நான் பேசிட்டேன், அதுக்காக நீ வீட்டுக்கு வராமல் இருப்பியா, வீடே அங்கே பதறி போய் இருக்காங்க, ஒழுங்காக கிளம்பி வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து என்னென்னு நான் சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம், நான் வந்து பண்ணது தப்பு தான் இல்லைன்னு எல்லாம் சொல்லலை, ஆனால் அதுக்காக நீங்கள் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க, இப்போ முன்னாடி பேசாமல் இருந்தே என்னால் தாங்கிக்க முடியல, இப்போ இனிமேல் என்னை வெறுத்துட்டேன்னு வேறு காலைல சொன்னீங்க, இதெல்லாம் கேட்டு நான் உயிர் வாழணுமா, என்னமோ காலையிலேருந்து நான் வந்துட்டு இப்போ என் உயிரை மாச்சிக்கலாம் தான் பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு வரல, ஆனால் கண்டிப்பாக உங்களால் நான் இது மாதிரி சேர்ந்து வாழ முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, நான் இனிமேல் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு மயில் அதெல்லாம் எதுவும் கிடையாது, பேசி தீர்த்துக்கலாம் வா, வீட்டில் அவங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க வா போகலாம்.